இல்லை இல்லை அது உண்மையிலேயே அது அவர் தம்பியுடைய தனிப்பட்ட வலைவலி அது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அவர் பேசுறதுல இப்படி பேசுறாரு உங்களுக்கு தெரியாம பேசுற இப்படி என் பக்கத்தில் நிற்கிறாரு கேளுங்க தம்பி இப்படி பக்கத்தில் நிற்கிறாரு என் தம்பி அவர் ஒரு கருத்தை பேசுறாரு அது கட்சியின் கருத்தா பார்க்கப்படுது அப்படி பார்க்க முடியாதில்ல அது பார்க்க முடியாது அவர் தனிப்பட்ட வலைவொலி அதை தெளிவுபடுத்த வேண்டியது இல்லை உங்களுக்கு தெரியாமையா பேசுறாரு ஓ நீங்க சொல்லாமையா பேசுறாரு அப்படின்னா இல்லை உண்மையிலேயே அது எனக்கு தெரியாது அது அவர் ஒரு கருத்து வச்சிருக்கிறாரு அந்த கருத்தை அவர் வலைவெளியில் பதிவு பண்ணுறாரு அதை தான் அந்த அறிக்கையை கொடுக்க இப்போ குழப்பம் இல்லை புரிதா அவங்க குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் அவங்க ஆளுநர் அவங்க சந்திக்க அது அந்த சந்திப்பை நாம் போய் என்ன கருத்து சொல்ல முடியும் ஏன் சந்திக்கிறீங்க எதுக்கு சந்திக்கிறீங்க யாரை கட்டி சந்திக்கிறீங்களா நம்ம கேட்க முடியாது சந்திக்கிறாங்க